அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிறது எட்டாம் வகுப்புக்குரிய கணக்கு எண்கள். அந்த பாடத்தில் வெவ்வேறு பகுதிகளை பெற்றிருக்கும் எண்களை கூட்டுதல் அந்த தலைப்பில் ஒரு எடுத்துக்காட்டு கணக்கு ஒன்று புள்ளி ஒன்று ஒன்றை பார்க்க போகிறோம். கூட்டவும் அப்படின்னு போட்டு விகிதமுறு எண்கள் மூன்று கொடுக்கப்பட்டிருக்கு. இதை வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம், பகுதி வெவ்வேறு பகுதிகளாக இருக்குது. அப்போ நம்ம என்ன செய்யணும், அந்த பகுதிகளை வைத்து மீசிமா கண்டுபிடிச்சி ஒரு நம்பர் கண்டுபிடிச்ச பிறகு அப்புறம் ஒவ்வொரு நம்பருமே சமான பின்னமாக மாற்றிட்டு நம்ம என்ன செய்ய போகிறோம், தொகுதியை மட்டும் கூட்டிக்கலாம். பகுதி ஒரே பகுதியை போட்டுட்டு தொகுதியை மட்டும் கூட்டி இதுக்குரிய கணக்குக்குரிய விடையை வந்து நம்ம இப்போ கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுறோம், கொடுக்கப்பட்ட கணக்கு என்ன, மைனஸ் ஐந்து பை ஒன்பது ப்ளஸ் மைனஸ் நான்கு பை மூன்று ப்ளஸ் ஏழு பை பன்னிரெண்டு. இது கொடுக்கப்பட்ட கணக்கு. இப்போ ஒன்பது மூணு பன்னெண்டுன்னு இருக்குது பார்த்தீங்களா, வெவ்வேறு பகுதிகளை உடைய ப பின்னம் விகிதமுறு எண்ணாக கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இதுக்கு வந்து மீசிமா எடுக்க போகிறோம். ஒன்பது மூணு பன்னிரெண்டுக்கு மீசிமா எடுத்துக்கிறோம். ஃபஸ்ட்டு மூணாம் வாய்ப்பாடில் இதை வகுத்துக்கிறோம். மூணு ஒன்பது ஓர் மூணு மூணு நா மூணு பன்னெண்டு. அடுத்து என்ன செய்ய போகிறோம், மூணால் வகுக்கிறோம். ஓர் மூணு மூணு, இந்த ஒன்று அப்படியே போட்டுக்கிறோம், இந்த நாலையும் அப்படியே போட்டுக்கிறோம். அடுத்து என்ன பண்ண போகிறோம், நாலால் வகுக்க போகிறோம். ஒன்று கீழே வர்ற வரைக்கும் நம்ம வகுத்துக்கிட்டு வரணும். ஒன்று இங்கே வந்து ஓர் நாள் நான்கு. இப்போ என்ன நம்பர் வகுக்கப்பட்டிருக்க நம்பரு மூணு இன்ட்டு மூணு இன்ட்டு நான்கு. இது மூணையும் பெருக்கும் பொழுது மும்மூணு ஒன்பது ஒன்பது நான்கு முப்பத்தி ஆறு அப்படின்னு மீசிமா கிடச்சிருக்கு. மீசிமா வந்து என்ன கிடச்சிருக்கு, எதோட மீசிமா, ஒன்பது கமா மூணு கமா பன்னெண்டின் மீசிமா is equal to முப்பத்தி ஆறு. இதை வந்து பகுதியில் முப்பத்தாறு வர்ற மாதிரி இந்த விகிதமுறு எண்ணை சமான பின்னமாக மாற்றி அப்புறம் தொகுதியை வச்சு கூட்ட போகிறோம். இப்போ பாருங்க, முதல் நம்பர் என்ன கொடுக்கப்பட்டிருக்கு, மைனஸ் ஐந்து பை ஒன்பது இன்ட்டு ஒன்பதோட எந்த எண்ணை பெருக்கினால் முப்பத்தி ஆறு வரும்னு பார்க்க போகிறோம். அப்போ நான்கை பெருக்கினால் ஒன்பது நான்கு முப்பத்தி ஆறு. அப்போ நான்கை வந்து பெருக்கும் பொழுது மேலையும் தொகுதியிலையும் அதே நான்கால பெருக்க வேண்டும். சமான பின்னம் அமைப்பதற்கு ஒரே எண்ணால் தொகுதியும் பகுதியும் பெருக்கினால் அந்த எண் மாறாது. இப்போ பாருங்க, அடுத்து பிளஸ் போட்டுக்கிறோம். அடுத்து மைனஸ் நாலு பை மூணுங்கிற நம்பர் கொடுக்கப்பட்ட நம்பர் எழுதிக்கிறோம். இதை வந்து எதோட பெருக்க போகிறோம் அப்படின்னா பகுதியில் மூணு இருக்கு, முப்பத்தி ஆறு வரணும் பகுதிக்கு. அப்போ பன்னிரெண்டால பெருக்க போகிறோம். தொகுதியும் பகுதியும் பன்னிரெண்டால பெருக்கினால் மூணு பன்னெண்டு முப்பத்தி ஆறு. அடுத்து பாருங்க, ப்ளஸ்ஸு ஏழு பை பன்னெண்டு அப்படியே போட்டுக்கிறோம். இன்ட்டு பன்னெண்டோட எதை போட்டு பெருக்கினால் முப்பத்தாறு வருங்கிறத பார்க்கும் பொழுது மூணை பெருக்கிறோம். அப்போ தொகுதியிலையும் மூணு பகுதியிலையும் மூணால பெருக்கிக்கிறோம். இப்போ பாருங்க, அடுத்த ஸ்டெப்பு என்ன செய்ய போகிறோம், அப்படியே பெருக்கி போட வேண்டியதான். மைனஸ் இன்ட்டு ப்ளஸ்ஸு மைனஸு அஞ்சு நாலையும் பெருக்கினால் இருபது பை ஒன்பது நாலையும் பெருக்கினா முப்பத்தி ஆறு, அதான் மீசிமா. அடுத்து ப்ளஸ்ஸு அடுத்து இங்கே என்ன இருக்கு? மைனஸ் நாலு இன்ட்டு பன்னெண்டு. இப்போ மைனஸ் நாற்பத்தி எட்டு பை முப்பத்தி ஆறு. அடுத்து பாருங்க, ப்ளஸ் ஏழு மூணு பெருக்குனா இருபத்தி ஒன்று பை முப்பத்தி ஆறு. இப்போ பகுதியெல்லாம் ஒன்றா ஆக்கிட்டோம். இப்போ என்ன செய்யலாம்? ஓரின பின்ன கூட்டலாக கூட்ட போகிறோம். இப்போ பாருங்க, முப்பத்தி ஆறு பகுதியில் போட்டுக்கிறோம். மேலே தொகுதியில் உள்ள எண்ணை கூட்ட போகிறோம். மைனஸ் இருபது ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் என்ன? மைனஸ்ஸு நாற்பத்தி எட்டு ப்ளஸ் இருபத்தி ஒன்று. இப்போ அடுத்த ஸ்டெப்பு, இது குறை விகிதமுறு எண், குறை முழுவை வந்து ரெண்டையும் ஒன்றா கூட்டிக்கிறோம். மைனஸ் இருபதையும் மைனஸ் நாற்பத்தெட்டையும் கூட்டினால் மைனஸ் அறுபத்தி எட்டு ப்ளஸ் இருபத்தி ஒன்று பை முப்பத்தி ஆறு. அடுத்த ஸ்டெப் என்ன செய்ய போகிறோம்? வேறுபட்ட குறியீடு வந்திருந்தா என்ன பண்ணுவோம்? கழிக்கிறோம். பெரிய நம்பரில் சின்ன நம்பரை கழிச்சு பெரிய எண்ணிற்குரிய குறியீடை இட வேண்டும். அப்போ அறுபத்தெட்டில் இருபத்தொன்னை கழிக்கும் பொழுது எட்டில் ஒன்று போனால் ஏழு, ஆறில் ரெண்டு போனால் நான்கு, மைனஸ் நாற்பத்தி ஏழு பை முப்பத்தி ஆறு என்பதுதான் இந்த கூட்டல் இந்த கணக்குக்குரிய விடையாகும். தேர்ஃபோர் எடுத்து எழுதுகிறோம், மைனஸ் ஐந்து பை ஒன்பது ப்ளஸ் மைனஸ் நான்கு பை மூன்று ப்ளஸ் ஏழு பை பன்னிரெண்டு is equal to minus நாற்பத்தி ஏழு பை முப்பத்தி ஆறு. இப்படி தான் வந்து இந்த கணக்கை நம்ம வந்து மீசிமா எடுத்துட்டு சமான பின்னமாக மாற்றி பகுதியை ஒரே பகுதியாக கொண்டு வந்துட்டு தொகுதியை மட்டும் கூட்டி ஆன்சரை போடணும். புரிஞ்சுங்களா?
வெற்றி தானே.